இப்ப இரவுல நீங்க ஏழு மணி ஏழு மணி நேரத்திலிருந்து எட்டு மணி நேரம் தூங்குகிறீர்கள். குறைந்தது நாலு முறை நமக்கு கனவு ஏற்படும். முதல் முறை ஏற்படுகின்ற கனவு பத்து நிமிஷம் இருக்கும். அது நமக்கு சரியாக ஞாபகம் இருக்காது. இரண்டாவது முறை நாம் பார்க்கக்கூடிய கனவு கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் இருக்கும். சில பேருக்கு அதை விட அதிகமாக இருக்கலாம், சில பேருக்கு அதை விட குறைவாக இருக்கலாம். மூன்றாவது முறை நாம் பார்க்கக்கூடிய கனவு முப்பது நிமிடங்கள் இருக்கும். நான்காவது முறை காலையில நம்ம பார்க்கக்கூடிய கனவு தான் நீளமாக இருக்கும், கிட்டத்தட்ட நாற்பது நிமிடங்கள் இருக்கும். சில பேருக்கு என்ன ஆகும்னா, இந்த நாலாவது கனவு நாற்பது நிமிஷமா இருக்காது. ஒருவேளை ஒரு அரை மணி நேரம், அப்புறம் ஒரு பத்து நிமிஷம், மீண்டும் ஒரு பத்து நிமிஷம் என்று மூன்று பகுதிகளாக கூட வரலாம். குறைந்தது நான்கு முறை நம்ம கனவு காண்கின்றோம், அதிகபட்சம் ஆறு முறை. ஆகவே இந்த நாலாவது, ஐந்தாவது, ஆறாவது கனவுகள் எல்லாம் ஒரே மாதிரியான கனவுகள்.